Hello friends, welcome to Thanjai kitchen galatta. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயில் காலம் வந்துட்டாவே நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வத்தல் தான் போட ஆரம்பிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு வத்தல் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன பொருள் நாங்கள் கரெக்டாக போகிறோன்றது உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கால் கிலோ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ பச்சரிசி. இது வந்து நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. இந்த அரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பச்சரிசியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலைல அரைக்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி இது நிறையா இருக்குன்னு பார்க்காதீங்க. கால் கிலோ ஜவ்வரிசி இது நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு ஊறி போய் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க இது ரெண்டுத்தையும். இப்போ நம்ம மிஷினுக்கெல்லாம் போய் எதுவும் அரைக்க தேவையில்லைங்க. நாங்கள் வீட்டில் மிக்சிலேயே நம்ம வந்து அரைக்க போகிறோம் இன்றைக்கி. எதுவுமே மிஷினுக்கும் போக தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம வீட்லேயே இப்போது ஜவ்வரிசியும் அரிசியும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒன்றா அரைக்காதீங்க, தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஜவ்வரிசி. இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா முறுக்கு புழியிற போது வத்தலுக்கு உள்ளே மாட்டிக்கும் அது. அதனால இந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதே மாதிரி இந்த அரிசியும் இப்படி பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அகலமான ஒரு தோசை எடுத்துக்கோங்க. இதில் இந்த சொம்புனால அஞ்சு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் கரெக்டாக திட்டமாக இருக்கும். இந்த சொம்புனால அஞ்சு சொம்பு தண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க.
இது வச்சுட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போது இந்த இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம இந்த மாவை தண்ணியாக கரைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா இந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த மாவை எடுத்து இதில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்க போகிறோம். இதை கிண்டி நல்லா கெட்டியாக வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி தண்ணி வச்சு இதில் மூடி வச்சுருங்க. இது தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது உப்பு போட்டோடனே நம்ம வந்து அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட போகிறோம். ஸ்லோ பண்ணிட்டு தான் அந்த மாவை கரைச்சி ஊற்ற போகிறோம். அந்த மாவை கரைச்சி ஊற்றுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு துடுப்பு இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி அந்த மத்து இருக்கு இல்லையா, அந்த மத்தை வந்து பின்பக்கமாக வச்சாலும் கிண்டிக்கலாம். துடுப்பு வீட்டில் அந்த கூழ் காய்ச்சதுக்காக வச்சுருப்பாங்க அந்த துடுப்பு. இது இது இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் மத்தை வச்சு கிண்டிக்கலாம். நிமிஷம். இப்போ நம்ம மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இதுலேயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உடனே மாவு ஊற்றிடுங்க. இல்லாட்டி வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இவ்வளோ பெருசு நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இது அடி பிடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கோங்க. ஏன்னா மாவு வேகணும் இல்லையா. கொஞ்சம் கட்டி இல்லாமல் அப்படியே கிண்டிக்கோங்க. கிண்டிங்கனாவே உங்களுக்கு கட்டியெல்லாம் வராது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி அடியில் இருக்கிறதையும் நல்லா வழிச்சு ஊற்றிக்கோங்க. தண்ணி கிண்ணி எதுவும் கழுவி ஊற்ற வேண்டாம். நான் அஞ்சு சொம்பு தண்ணி சொல்லியிருக்கேன், அந்த அளவே ஊற்றுங்க. திட்டமாக கரெக்டாக இருக்கும். இதை கழுவிலாம் ஊற்ற தேவையில்லை. இது இருக்க மாவு மட்டும் வழிச்சு ஊற்றிடுங்க.
இந்த மாதிரி இது நல்லா கிண்டி விட்டுருங்க. இதை கிண்டிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அதுலேயே தெரிஞ்சிடும் மாவு வெந்துரும்ன்ட்டு. நான் காமிக்கிறேன் எப்படின்ட்டு. ஸ்லோலேயே வச்சு கிண்டிக்கோங்க. ஸ்பீடு ஹையில் வச்சிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும், அது இல்லாமல் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது நீங்கள் மாவு ஊற்றி கிண்டும் போது கட்டி வராமல் நல்லா கிண்டிக்கணும். இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி கிண்டிக்கணும். தண்ணி வந்து பெரிய பாத்திரத்தில் வைங்க. தண்ணி கம்மியாக இருக்காதுன்னு யோசிக்காதீங்க. தண்ணி ஊற்றினா எவ்வளோ மாவு வந்துருச்சு பாருங்கள். அதனால் நீங்கள் பெரிய எந்த அளவு ஏனை இருந்தால் வைங்க. தண்ணி வந்து அஞ்சு சொம்பு தண்ணி சொல்லியிருக்கேன், அந்தளவுக்கு திட்டமாக வைக்காதீங்க. மாவு மாவு ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அதிகமாக வரும். இந்த பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி வச்சேன் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். மாவு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப லோவில் வைக்காமல் வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி இருந்தால் வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா பியூர் ஒயிட்லேருந்து ஒரு சேஞ்ச் ஆகிருக்கும் ஒரு கலரு. அந்த கலர் வந்தோடனே நீங்கள் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ நம்ம மாடிக்கு போய் புழியிறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி புழியுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி முறுக்கு அச்சு இது வச்சுருக்கேன். இது உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் மாவு எடுத்ததில் இப்படி வைங்க. இது பாருங்கள் எப்படி புழியுதுன்னு பார்க்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா போட்டதுனால எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி புழிஞ்சு விட்டுக்கலாம். ஐயோ கத்திட்டு வரானுங்க உளுத்தம்பருப்பு. அவ்வளோதாங்க, இது வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. இது வந்து நீங்கள் காட்டன் துணியில் தான் போட்டுக்கணும். அப்போ தான் எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக வரும். நான் இப்போ ஒரு கீழே ஒரு பாய் விரித்து மேலே ஒரு காட்டன் புடவை விரித்து அதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு காயிடும். ரெண்டு நாளைக்கு காஞ்சதுக்கப்புறம் எப்படி பொரிக்கலான்றது நான் எடுத்து இதை காமிக்கிறேன் எப்படி பொரிக்கிறதுன்னு. அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு இது காய வச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்திங்கனாவே நல்லா அழகாக வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம இப்போ பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பொரிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிச்சான்னு சின்னதாக ஒன்று போட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம பொரிச்சிடலாம். இந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அதுதாங்க, இதை பொரிச்சு வச்சாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக வந்துருக்குது பாருங்கள். இது நம்ம வீட்லேயே மிஷினுக்கெலாம் போக தேவையில்லை. நம்ம வீட்லேயே மாவு நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சோம்னா நம்ம எவ்வளோ சே ஈஸியாக இது பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.